அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ண போகிறோம் அண்ட் ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு ஒரு அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அதை போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதை நல்லா மிக்ஸி ஜாரில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அது நல்லா பவுட்ராட்டம் வந்துடும். அந்த பவுடரை நீங்கள் அப்படியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா அதை ஒரு பவுல் மாதிரி பிடிச்சி நீங்கள் சாப்பிட்லாம். செம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் அண்ட் ஹெல்த்தியும் கூட. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். டாட்டா.